மெல்லிய பின்னணி இசை தொடங்குகிறது. இது ஒரு அமைதியான காட்டின் கதை. அந்த காட்டில் ஒரு சின்ன முயல் வாழ்ந்தது. அந்த முயல் மிகவும் வெகுளியானது. எதையும் செய்ய பயப்படுவதாக இருந்தது. ஓடுவது கஷ்டம் என்று நினைத்தது. பெரிய பிராணிகளைப் பார்த்தால் தயங்கியது. நான் முடியாது என்ற வார்த்தை எப்போதும் அதன் மனதில் இருந்தது. ஒரு நாள் காட்டில் ஓட்டப்பந்தயம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. எல்லா விலங்குகளும் உற்சாகத்துடன் தயாராகிக் கொண்டிருந்தன. அப்பொழுது அந்த சின்ன முயல் இதைக் கேட்டதும் முதலில் பயந்தது. நான் இதில் கலந்து கொள்வதா? நான் வெல்ல மாட்டேனே என்று மனதை சிந்தித்தது. ஆனால் அந்த முயலுக்கு உள்ளே இருந்து ஒரு மெதுவான குரல் எழுந்தது. ஒருமுறை முயற்சி செய்து பார்ப்பாயா? வெற்றி தோல்வி பற்றி யோசிக்காமல் முயற்சி செய்தால் போதும். அந்த சின்ன எண்ணம் சிறிது தைரியத்தை தந்தது. முயல் மெதுவாக தினமும் சிறிது தூரம் ஓட ஆரம்பித்தது. காலை மணி 6. அது மீண்டும் ஓட ஆரம்பித்தது. சில நேரங்களில் சோர்வாக இருந்தது, சில வேளையில் தடுமாறியது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அது தன்னிடம் மென்மையாகச் சொன்னது, இன்னும் கொஞ்சம், நான் முடியும். போட்டி நாள் வந்தது. எல்லோரும் ஓடத் தொடங்கினர். சில விலங்குகள் வேகமாக மூன்றாம் மரத்திற்கு பாய்ந்தனர். ஆனால் சின்ன முயல் தன்னுடைய வேகத்தில் அமைதியாக முன்னேறிக் கொண்டிருந்தது. நடுவில் சோர்வாக இருந்தாலும் அது நிற்கவில்லை. மெதுவாகவும் உறுதியுடன் முன்னே சென்றது. அந்த நேரத்தில் முயல் ஒன்றை உணர்ந்தது. முக்கியமானது வேகமல்ல, நின்றுவிடாமல் தொடர்ந்து செல்வதே. கடைசியில் அது இலக்கை அடைந்தது. முதலிடம் அல்லாதிருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியொன்றை அது பெற்றிருந்தது. அது தன்னையே வென்றிருந்தது. நான் முடியாது என்ற எண்ணத்தை மாற்றி நான் முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்கியிருந்தது. அன்று முதல் அந்த முயல் எதையும் பயப்படாமல் முயற்சி செய்யத் தொடங்கியது. காரணம் ஒரே ஒன்று, முயற்சி செய்தால் அதுவே அழகான வெற்றி. மெல்லிய இசை மெதுவாக முடிகிறது.